அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது, பள்ளிக்குள்ள வாடி துணியாது. சுல்தானே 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 சுல்தானே.
ஏடி போன தூக்கி தூக்கி போட்டு என்ன விளையாட்டு? ஏடி
அது சும்மா பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டு? மாய பாட்டு. ஏடி இந்த பாட்டெல்லாம் அசிங்கம் பிடிச்ச பாட்டு இல்லாட்டி இந்த இளவெல்லாம் தெரியாமல கடந்து பாடிட்டு இருக்குதியே.
ஏம்மா நல்லா இருக்குல்லம்மா, அசிங்கமா இருக்குன்னு பார்த்தா பாடுவாவிய, நல்லா இருக்குன்னு தான் பாடுவாவ.
முத ஆடத நிப்பாட்டு, ஆடத நிப்பாட்டு. ஏடி அந்த காலத்துல நாங்க ஒரு வார்த்தை தப்புன்னு அந்த பாட்டுல இருந்துனா மனசுக்குள்ள கூட பாட மாட்டோம் மட்டி. இப்பெல்லாம் அப்படியா இருக்குது? பாடுதிய பாட்டு சீ கேவலம் கிட்டத்தனமெல்லாம் இருக்குது. அள்ளி அள்ளி கொடுத்தா குறையாது, சாமத்துல வாடியா முங்கேறு வாய் கிழிச்சு போடுவேன்.
பாட்டு பாடதுலயும் என்ன செஞ்சாலும் தப்பு தப்புன்னு தான் வருதியா.
சப்பா எம்மா கொடுத்துட்டேம்மா. கொடுத்துட்டியா? எவ்வளவு சொன்னா? ஒரு பிளவுஸ் தைக்க நூத்தி ஐம்பது ரூபாவா, லைனிங் போட்டு தைக்கனா நூத்தி எண்பது ரூபாவா. ரொம்ப துறப்பு அதிகம் அவளுக்கு. நூத்தி எண்பது ரூபாவா. எப்பமா அவளுக்கு நம்ம பிளவுஸ் தைக்க கொடுக்க? எப்படி எங்கனையும் ஓட்டைய வச்சுதான் தைக்கா. இந்த சைடெல்லாம் ஒழுங்காவே தைக்க மாட்டா. நூத்தி எண்பது ரூபா அவளுக்கு கூட தானே? நூத்தி எண்பது ரூபா கூடயா? அப்ப நீ தான் என்ன ஊசி நூல் வச்சு தச்சுக்கிட்டு இருக்கணும். அதே இருந்து தைக்காண்டாமா முதுகு வலிக்க. ரொம்ப உனக்கு வாசியில யாராவது ஏதாவது தந்தை மட்டும் தலையில தூக்கி வச்சுக்கோ. தைக்கிறதுக்கு பைசா கொடுத்தாதான் ஒழுங்கா தைச்சு தருவாவ. ஆனாலும் நூத்தி எண்பது ரூபா கூட தானே டீ? இல்லையா பின்ன? எனக்கு கூட மாதிரி தான் இருக்குது. சரி என்ன அளவு துணியை நல்லா தச்சு தந்துட்டா போதும். சப்பா அம்மா அம்மா.
எடி அக்கா, வெளியே போய் விளையாட போமா?
ஏடி ஐயோ மறந்து போச்சு. ஏடி ஏடி இந்த கடையில கால் லிட்டர் பால் ஒரு இஞ்சி மட்டும் வாங்கிட்டு வாட்டி. மறந்தே போயிட்டு இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தேன் பாத்துக்கோ. இஞ்சியும் பால் வாங்க மறந்துட்டு. மழை பெய்ய பத்திவா கொஞ்சம் காப்பி போட்டு குடிச்ச தொண்டைக்கு அதமா இருக்கும். போயிட்டு வாங்கோ. என்ன ஏன் பக்கம் வர? இருபது ரூபா இருக்கு, யாராவது ஒருத்தி போய் வாங்கிட்டு வாங்கோ.
நான் போக மாட்டேன்.
நானும் போக மாட்டேன். சரி, கொஞ்ச நாள் வாரியலுக்கு வேலை வைக்காம இருந்தியல்ல, இன்னைக்கு உண்டு போல. மரியாதைக்கு யாராவது ஒருத்தி போயிட்டு வாங்கோ சொல்லியாச்சு. என்னை போட்டு காலையில இது பண்ணக்கூடாது. நான் ஒரு நேரம் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன், மறதியில வாங்காம வந்துட்டேன். ரெண்டு பேர்ல ஒருத்தி வாங்கிட்டு வந்துரு. நான் இப்ப தானமா போயிட்டு வந்தேன்.
நான் போக மாட்டேன்.
ஏன் மட்டும் இப்படி பண்ணுது? நீ போயா மட்டி.
நான் இப்பதான் எந்திரிச்சு இருக்கேன், நான் போக மாட்டேன்.
நீ எந்திரிச்சிருந்தா நான் என்ன செய்வேன்? ஏடி நான் இப்ப தானே கடைக்கு போயிட்டு வந்தேன். மனசாட்சியே இல்லாம சொல்லிட்டு இருக்க. நீ போ, நான் போக மாட்டேன். எம்மா
எனக்கு தெரியாது, நீ என்னவும் பண்ணிக்கோ.
எம்மா எம்மா. ஏடி எவளாவது ஒருத்தி வாங்கிட்டு வாங்க. காலையிலே வாரியலடி வாங்கி தொலைச்சிடாதியோ. உங்க பேசாம டென்ஷன் ஆக்காம போங்க.
கோழி குண்டு கண்ணு கோவப்பழ உதடு பால போல பல்லு பதிய வச்சதோடும்.
ஜிங்கு சிக்குன் ஜிங்கு சிக்குன் ஜிங்.
வியானுமுனே வெறுப்பேத்திட்டு இருக்காத, வியானுமுனே நீ பண்ணிட்டு இருக்காத. ஏம்மா இங்க பாரு, எதுக்கு எடுத்தாலும் நான் அந்த வீட்டுல இழுச்ச வாய். மூத்த பிள்ளை மூத்த பிள்ளைன்னு சொல்லி என் உயிரெல்லாம் கேடு. என்ன யாரு மூத்த பிள்ளைய பெத்து போட சொன்னா? நானா சொன்னேன். பால் எவ்வளவு வாங்கணும்? போயிட்டு வாட்டி பிரஷர் ஆக்காதட்டி. கால் லிட்டர் பால் பதிமூணு ரூபா, ரெண்டு ரூபாய்க்கு இஞ்சி வாங்கிட்டு வா.
பதிமூணு ரூபா பால், பதினாலு பதினஞ்சு, ரெண்டு ரூபா இஞ்சி, அஞ்சு ரூபா மீதி வருமா?
யாமடி நான் போறேன்.
நான் போறேன். நீ எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியும், நான் தான் போவேன். ஏம்மா நான் கடைக்கு போறேன்னு சொல்லுதேன், போக விட மாட்டுக்கா.
அட சவத்து மூதியில பியாதில போனவள, இது இவ்வளவு நேரம் அந்த இருவோரம் அங்கன தானே இருந்து இப்ப போறேன் போறேன்னு அடிய போட்டுட்டு கிடக்குதியே. எம்மா நான் தான் முதல்ல போறேன்னு உன்கிட்ட சொன்னேன், சும்மா இருக்க சொல்லு, பைசாவை தர சொல்லு.
ஏம்மா நான் தான் முதல்ல பைசாவை தொட்டேன், நான் தான் போவேன்.
அட போ ஆண்டவரே, இந்த புள்ளைகளுவ செய்ய அநியாயத்தை பாருங்க. ஏடி இப்ப போறேன்னு அழுதையில, போக மாட்டேன்னு அழுதையிலாட்டி இவ்வளவு நேரம் கடந்து அடிய போட்டுக்கிட்டு இப்ப சவத்து மூதியலோடி கலந்துக்கிட்டு நான் படுக பாடு போட்ட கழுதைகளா. ஏடி நான் போறேன்.
தாட்டி
நீ விடு, நீ அங்கன தானே இருந்த, போக மாட்டேன்னு தானே சொன்ன, நீ விடு, பைசா விட்டுட்டு பைசா விட்டுட்டு ஈ குச்சி நாய.
நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் போறேன். நான் தான் முதல்ல பைசாவை தொட்டேன். கையெடுத்து ட்ரம்மு கொடுல மல்லிகைப்பூ மனகுதுமான ஒடிக்கவா எடுக்கவா கொடையுது நானே பறிக்க சொல்லி கூண்டுத பவள மணி தோட்டம். மனசா எப்படி என்ன தட்டி கிட்டி
பாட்டி சண்டை வேண்டான்னு இருக்கே, தேவையில்லாம பண்ணாதியோ.
எது களவாண்டி பயில வீட்டுக்குள்ளே அனுப்பி விடுவேன்னா? என் வாயை கட்டி ஒட்ட சொல்லி அனுப்பி விட்டுருக்கவன்ட்ட சவத்து மூதி. இந்த வாயை கட்டி ஒட்டக்கண்ணா பாருட்டியா வாய பாருட்டி, என் வாய பாருட்டி. பெபிக்கு வச்சு ஒட்ட சொல்லி இருக்க பெபிக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் வாயை நான் ஒட்டி முடியா இருக்க சொன்னியா? உன் முடிய அரைச்சு அல்லாயப்பட்டு தெருவுல கரும்புலி செம்பொலி குத்தி கழுதவளை ஏற்றி உன்னை வாட்ட விட்டல. வனசா இந்த கிளவி மொட்டை கிளவி இல்ல.
சண்டைய வளர்க்க கூடாதுன்னு இருக்கேன், தேவையில்லாம பண்ணாதியோ.
போட்டி சீமாட்டி சினிக்கி வனசா.
இந்த கிழவி ரொம்ப ஓவரா தான் போகுது எல்லாம். அவ ஒழுங்கா ஒருத்தனை கூட்டிட்டு வந்தானா இவ்வளவு கிட்ட நான் அசிங்கப்பட்டிருப்பனா? ஒண்ணுக்காக அதனை கூட்டிட்டு வந்து அடிக்க அனுப்பி விட்டுருக்கா மோரக்கட்டை.
குடியிலே மல்லிகைப்பூ மணக்குதமான.
ச்சே, செய்ய வேலையை தப்பா செஞ்சு இவ்வளவு கிட்டலாம் நான் அறுப்பு வாங்கிக்கிட்டு கிடக்கேன். அசிங்கமா இருக்கு எனக்கு. ஐயோ கடவுளே, இத வச்சே இனி ராமாயணம் பாடுபாடுவோம் வருஷ கணக்குல. எப்படி இவ்வளவு இருந்து நான் தப்பிச்சு தொலையதுக்கு? ஏடி யாமட்டே இப்படி என்ன போட்டு பாடாத பாடுபடுத்தி இருக்க இருபது ரூபாய் கிழிச்சு போடலான்னு இருக்கேலாட்டி.
சவத்து மூஞ்சில கொட்டிக்கிட்டு ஏடி, கையை எடுங்க முதல்ல, ரெண்டு கையை எடுங்க, ரெண்டு பைசா அதுல வை. இருக்கதே அந்த இருபது தான். உங்க அப்பாட்ட பைசா கேட்டு தரவும் மாட்டாரு. பால் வாங்கணும் மட்டும் அவளை வைங்கட்டி. அவளை தர சொல்லு, நான் போறேன்னு சொல்லியாச்சு, அவ்வளவுதான். அவளை தர சொல்லு. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்தால அவளை தர சொல்லு. இதையே கடந்து பாடிட்டு இருங்க. விடிய விடிய இதே இருபதையும் வச்சுக்கிட்டு அப்படியே சில போல நில்லுங்க. உங்க மூதி உங்க அப்பனுக்கு போன போட்டு நான் அறுத்து கிழிச்சாதான் நீங்க சரிப்படுவீங்க. உங்க அவர் வந்து பாக்கட்டும் உங்க கூத்தெல்லாம். சும்மா என் பிள்ளைகளை நொட்டுக அடிக்க கிழிக்கங்காரல்ல, அவர் வரட்டும்.
எம்மா எம்மா இவளை பாரு, பைசாவை தர சொல்லு.
சிரிக்காம இருக்க சொல்லு அவளை, சிரிக்காம இருக்க சொல்லு. எனக்கு கோபம் கோபம் வருது, சிரிக்காம இருக்க சொல்லு.
ஏடி பத்ராளி, மனசாக்கு நாலு அறுப்பு இங்க பத்ராளி.
என்னதாச்சி இங்க பாருங்க ஆச்சி, இவ்வளவு கடைக்கு போனதுக்கு என்னைய போட்டு பாடா படுத்திட்டு கிடக்காளுவோ.
ஐயோ எடி ஐயா, பணத்தையும் வச்சுக்கிட்டு நடிச்சிட்டு கிடக்காள். ஏடி பைசா விடுங்க, கிழிச்சு பட்டாது. ஏடி மனுஷங்க கஞ்சி கொல்லி இல்லாம இருக்கா, நீங்க பைசா கிழிச்சு வெப்பறாரு தேய்க்கிறாதியோ.
அது கிளியணும், இவ்வளவு மாட்டடி என்கிட்ட வாங்கணும், இதுக்குத்தான் இவ்வளவு நடிப்பு நடிச்சிட்டு கிடக்காளுவோ.
ஏடி குடுக்கட்டி. ஏச்சி அவளை தர சொல்லுங்க, நான் கடைக்கு போறதுக்கு வாங்கினேன்.
நான் தான் ஆச்சி முதல்ல கடைக்கு போறேன்னு சொன்னேன். ஏ பியாதி எடுப்பாளோல, ஏ பியாதி எடுப்பாளோல, அஞ்சு ரூபா கையில கிடைக்கும். அந்த அஞ்சு ரூபா திங்கிறதுக்காண்டி இருபது ரூபா நாசமாக்க போறியா? பியாதி எடுப்பாளோல, கீழே வாங்கிட்டி.
ஏடி ஒரு கருக்கு வேண்டாம், அந்த இருபது ரெண்டு தான். உனக்கு என்ன வாங்கணும்? சாதனம் வாங்க, மீதி பைசா நான் வெத்தலை வாங்கி திம்பேன். தாங்கட்டி.
அதை வாங்குங்க ஆச்சி, இவ்வளவு சாதனமே வாங்காண்டா. ஏடி குடுங்கட்டி, பைசா குடுங்கட்டி. ஆச்சி விடுங்க ஆச்சி, எனக்கு வேணும் ஆச்சி, இதை விடுங்க நீங்க. ஏடி நீ கையை எடு, நான் தானே எனக்கு கோவப்படுத்தாத. ஏடி கையை எடு நீ. ஏச்சி நீங்க கையை எடுங்க.
எவளுக்கு வேண்டாம், நானே வேண்டாம். ஏடி என்னட்டி வாங்கணும்?
ஐயே யாச்சி இருபது ரூபாய் கிழிச்சிட்டியாச்சி.
யாச்சி ஐயோ ஆமா, ஐயோ ஏடி நான் எதிர்பார்க்கவே இல்லையடி.
இருபது ரூபா தான் இருந்து ஒரு கால் லிட்டர் பால் இஞ்சியும் வாங்கி கேட்டேன். ஷோ, அந்த சவத்து முதல்ல வாயிலங்க இவ்வளவுக்கு நாலு போடு போட்டு எல்லாம் சரியாயிரும்.
நான் தானே போறேன்னு சொன்னேன், உனக்கு எங்கிட்ட கடிக்குது?
முதல்ல நான் தானே போறேன்னே, நீ எதுக்கு இப்ப வந்த? தள்ளுங்க. என்னட்டி உங்களுக்கு பிரச்சனை? என்னட்டி உங்களுக்கு பிரச்சனை?
ஏடி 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 அடிக்காதடி, ஏடி ஏடி
என்ன அவளை எங்க? எடி இங்க வா, இங்க வா. கழுத மாடுவல இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேங்க, வா.
அந்த ஆச்சி அவளை தானே கிழிச்சாவே, என்ன இடத்துக்கு அடிக்க வர? நான் போறேன். ஏடி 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 பத்து நாள் அடிக்காதடி, ஏடி நான் தான் மட்டும் கிழிச்சா, ஏடி அடிக்காதடி பிள்ளைகளை மட்டும்.
எல்லாத்துக்கும் என்னையவே போட்டு அடி. இதுக்கு நான் தான் கடைக்கு போறேன்னு சொன்னேன். தள்ளி போங்காச்சி முதல்ல நீங்க தள்ளி போங்காச்சி. உங்களுக்கு நீங்க கிழிச்சல இல்ல, முதல்ல இந்த அடியை கொடுக்கணும்னு தான் இருந்தேன். அவ தப்பிச்சிட்டா. அவ வரட்டு இன்னைக்கு உங்க உப்பு போட்டு முட்டு போட்டு வைக்கல. என் பேர் பத்திராளி இல்ல. மூதிய என்ன பாடுபடுத்துதுவா என்ன போட்டு. ஒரு அளவு தான் உண்டு, ஒரு அளவு. குடும்பத்தோடு சேர்த்து என்ன கொல்லதுக்குன்னே இருக்காளு அம்மா.
ஐயோ பியாயி எடுப்ப அந்த பிள்ளைய போட்டு அடிச்சு தொலைஞ்சிட்டாளே வா. ஐயா
அடிக்கிற அவளை கொல்லணும் இன்னைக்கு ரெண்டு பேரையும். கடைக்கு போறதுக்கு நாதான், பிளவுஸ் தைக்க கொடுக்க நாதான், வீடு தூக்கிறது நாதான், பாத்திரம் கழுவுறது நாதான், துணி துவைக்கிறது நாதான். நான் முதல்ல போறேன்னு தான் சொன்னேன். அவ இப்படி செஞ்சான்னு சொல்லி என்னைய போட்டு.
ஏட்டி ஏட்டி ஆச்சி இப்படி நடக்கும்னு கண்டுபிடிக்கலட்டி ஏட்டி.
சும்மா இருங்க ஆச்சி, நானே இங்க கொலை கடுப்புல இருக்கேன், சும்மா இருங்க.
ஏட்டி ஏட்டி இந்த இருபது ரூபா துண்டை போட்டு செலட்டை போட்டு ஒட்டி கொடுட்டி. ஏட்டி நம்ம அண்ணாமலை கடைக்கு பக்கத்துல ஒருத்தன் இருக்கமில்ல, அவன் கடையில கொண்டு கொடு, அவன் அழகாட்டு மாத்தி எடுத்து விட்டுருவான். ஏட்டி இருபது ரூபா உனக்கே வச்சு கொட்டி, எப்பயாவது எடுப்பா அடிச்சு போடுவானா நினைச்சு கூட வாக்கலையா எங்க வேலை. ஏட்டி இருபது ரூபா ஒட்டி அவன்கிட்ட கொடு, ஆச்சிக்கு ரெண்டு வெத்தலை மட்டும் வாங்கி தந்துரு.
ஆச்சி இருக்க இதுல நீங்களும் மனது சும்மா இருங்க.
இந்தா இந்த இருபது ரூபா நீயே வச்சுக்கோ, நான் போறேன். அவன் அடிச்சு போட்டால பிள்ளைய வச்சாலி சீமை வித்தாளா ஏட்டு.
இந்த கிழிஞ்ச இருபது ரூபா வட்டி நான் என்ன செய்யறதுக்கு? இன்னைக்கு வரட்டும் அந்த நாய், அப்பாட்ட சொல்லி அடி வாங்கி கொடுக்காம நீங்க நான் தூங்க மாட்டேன்.
இந்த பியாதி எடுப்பா வனசா கதையை சொல்ல வந்து அது இப்படி ஆகி இந்த பிள்ளைக்கு அடி வாங்கி கொடுத்துட்டானா. சவம் இருபது ரூபா நம்மளே எடுத்துருக்கலாமோ? ஒட்டி மற்றவன் கையில கொடுத்தோம்னா இருபது ரூபா செல்லுபடியாக்கி தந்துடுவானா? இது வேற ஆவசத்துல அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு சரி போட்டு வாங்கன்னு அடிக்க எனக்கே வாங்கி திங்க வாங்கி செய்யும்.